ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த பச்சை கற்பூரத்தை நீ தொட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் உனக்கான ஒன்று சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். அம்மா ஒரு நாளும் வாக்கு மீறமாட்டேன். அதிலும் இன்று உனக்கு சவால் விட்டு நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற இந்த உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதன் மீது என் குழந்தையினுடைய கவனம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றதோ, எந்த ஒரு விஷயத்தை என் குழந்தை பெற வேண்டும் என்று இத்தனை காலமும் என் முன்னால் நின்று கொண்டிருந்தாயோ, அதை உன் வாழ்க்கையில் நான் உறுதியாக்கி தருகின்றேன். இந்த வராகியானவள் உனக்கு தருவாள் என்கின்ற நம்பிக்கையோடு தானே இத்தனை காலமும் என் குழந்தை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நகர்த்தி சென்று கொண்டிருந்தாய். அந்த வகையில் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் உன்னுடைய முழுமையான ஆசையின் அடிப்படையில் தான் நடக்கப் போகின்றது. பல காலம் என் குழந்தை இதற்காக காத்து நின்று விட்டாய். இந்த வராகியானவள் என்னையே அது என்று சரணடைந்து விட்டாய். இறை நம்பிக்கை ஒன்றை நம்மை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீயும் வாழ்க்கையில் எந்த தவறுகளையும் செய்யாமல் நன்மைகளை நோக்கியே வாழவும் தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்த என் குழந்தை இன்று இந்த பச்சை கற்பூரத்தை நீ தொட்டிருக்கின்றாய் என்றால் இதன் மகிமை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பச்சை கற்பூரத்தின் அருமையை உணர்ந்த குழந்தைகள் சட்டென்று எதையும் யோசிக்காமல் தொட்டிருப்பார்கள். ஏனென்றால் அது யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். யாருடைய இல்லத்தில் இந்த பச்சை கற்பூரம் இருக்கின்றதோ அவர்களினுடைய இல்லத்தில் அவர்கள் நினைத்த அத்தனை விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கிவிடும். இல்லத்திற்குள் எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் என்று எதுவுமே நுழையாது. எல்லா விஷயங்களும் இவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். எனவே ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த கஷ்டங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து அவர்கள் வாழ்க்கையின் சந்தோஷத்தை பெற தொடங்கி விடுவார்கள். எல்லோருக்குமே நம்பிக்கை ஒன்று தான் இத்தனை காலமும் வாழ்க்கையை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றது. நாம் எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிட்டால் அதைவிட மிகப்பெரிய வெற்றி என்று வாழ்க்கையில் வேறு எதுவும் இருக்காது. அதுபோலத்தான் இன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்குள் வந்துவிட்டது.
அம்மா சொன்னவுடன் இந்த பச்சை கற்பூரத்தை தொட்ட உன் குழந்தை உன் கைகளை வெறும் கையாக நான் அனுப்ப மாட்டேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ என்னை தொட்டதற்கு பலன் நிச்சயமாக நாளைய விடியலில் உன் கைகளில் கிடைக்கும். நாளைய இரவுக்குள் என் குழந்தை ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அடைந்துவிட்டுத்தான் நீ வேறு வேலைகளை பார்ப்பாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நான் சொல்லும் பொழுது என் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை ஒவ்வொன்றையும் நீ வெளிப்படுத்தி பார். அம்மா எந்தெந்த நேரத்தில் எல்லாம் நமக்கு என்னென்ன உதவிகளை செய்தாள், எந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் அவள் நமக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டாள், எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்டெடுத்தாள், யார் நம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் பொழுது அவர்களுக்கு தண்டனையை கொடுத்தாள் என்று சற்று சிந்தித்துப்பார். எதுவுமே நடக்காதது போல வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரச்சனைகள்தான் என்பது போல ஒரு நாளும் நடந்து கொள்ளாதே. என் குழந்தையே, வருகின்ற நாட்களில் நீ எதிர்கொள்ளப் போகின்ற அத்தனை சிக்கல்களும் உனக்கு நிச்சயமாக தீரும். ஓரிடத்தில் அப்படியே நீ நின்றுவிடப் போவதில்லை. காலமும் நேரமும் ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது நீ மட்டும் அங்கேயே நின்று கொண்டிருப்பாயா என்ன? நிச்சயமாக கிடையாது. அதனால் எதிர் வருகின்ற பிரச்சனைகளை நாம் துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருக்க வேண்டும். எப்பொழுதுமே உனக்கு நம்பிக்கை உனக்குள் அதிகமாக இருந்துவிட்டால் நிச்சயமாக எதையுமே நீ சாதித்து விடக்கூடிய மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும். என் குழந்தை, நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு அதிகமாக வந்துவிட்டாய் என்றால் நீ நிச்சயமாக வாழ்வதற்கு ஆரம்பித்து விட்டாய் என்று அர்த்தம். உன் மனதில் இருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் இனிமேல் வெளிவரப் போகிறது என்று அர்த்தம். இந்த varahi என்னுடைய குழந்தையாக இருக்கின்ற உனக்கு அம்மா ஒன்று சொல்கின்றேன். அதை உன்னால் முடிந்தால் நீ எப்பொழுதும் செயல்படுத்திப்பார். நிச்சயமாக இதனால் பலன் கண்டவர்கள் ஏராளம். என் குழந்தையே, பச்சை கற்பூரத்தை நீ உன்னுடைய பூஜை அறையில் வைக்கின்ற குங்குமத்தோடு நன்றாக நுணுக்கி கலந்து வைத்துக்கொள். எந்த ஒரு செயலை தொடச் சென்றாலும் சரி, என் இல்லத்திற்கு உள்ளே இருந்தாலும் சரி, அதை தினமும் உன் நெற்றியில் வைத்துக்கொள். இல்லை அம்மா எனக்கு தீட்டு நேரம் வரும் என்று சொல்வாயா? ஆனால் நீ உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற திருநீரை எடுத்து அதற்குள் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தனியாக வைத்துக்கொள். அது நீ எப்பொழுதும் வெளியில் செல்லும் போது வைத்து செல்லலாம். அம்மா பலமுறை வலியுறுத்தி விட்டேன், திருநீருக்கு தீட்டு கிடையாது என்று. அது ஏற்கனவே சாம்பலாகிய ஒரு பொருள். அதனால் அதை யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அதை நீ பூஜை அறையிலிருந்து எடுக்காமல் ஏற்கனவே தனியாக எடுத்து வைத்துக்கொள். அதை தினமும் என் குழந்தை உன்னுடைய நம்பிக்கைக்காக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
இது போன்று இந்த பச்சை கற்பூரத்தில் நீ செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. அதை அம்மா உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். நீ உன்னுடைய பூஜை அறையில் நீ தீப ஆராதனை காட்டுகின்ற நேரத்தில் உன்னுடைய அந்த தீபம் ஏற்றுகின்ற தட்டில் விபூதியின் மீது தானே கற்பூரத்தை வைப்பாய். அந்த நேரம் அது பச்சை கற்பூரமோ சாதாரண கற்பூரமோ எதுவாக இருந்தாலும் அந்த விபூதிக்குள் அதை நுணுக்கி போட்டுவிடு. அப்பொழுது அதில் நீ தீபம் ஏற்றி காண்பித்து விட்டு ஒரு நொடி அதை அணைக்கும் பொழுது உன்னுடைய முகத்தை அதற்கு நேராக வைத்துக்கொள். சட்டென்று அதிலிருந்து ஒரு வாசனை வரும். அந்த வாசனை உன் மூக்கை தொலைக்கின்ற அடுத்த நொடி உன் இல்லத்தில் இருக்கின்ற அல்லது உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை தீய எண்ணங்களும் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்துவிடும். உன்னை ஏதேனும் தீய சக்திகளை ஆட்டி படைத்திருப்பதாக உனக்கு தோன்றினால் கூட அது ஒரே அடியாக இனி உன் பக்கம் கூட திரும்பி பார்க்காமல் சென்றுவிடும். இதை நீ முயற்சி செய்து பார், நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுவெல்லாம் எதற்காக என்று நாம் அம்மா நமக்கு சொல்கின்றாள். என் குழந்தையே, பிரச்சனை என்று சொல்கின்ற அதற்கு தீர்வினை தேட வேண்டாமா? சிலருக்கு தீய சக்திகள் நம்மை நெருங்கிவிடுமோ, நம் வாழ்க்கையில் ஏதேனும் கெட்ட சக்திகள் இருக்கும் என்கின்ற பயம் அதிகமாக இருக்கின்றது. இந்த பயத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரத்தான் அம்மா இதை சொல்கின்றேன். இதையெல்லாம் ஒவ்வொரு முறையும் சரியாக செய்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டால் போதும். என் குழந்தை, இனி எந்த நேரத்திலும் நீ எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் இழக்க மாட்டாய். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருகின்றேன். அதனால் கவலைப்படாமல் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உன் கைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ந்துவிடத்தான் செய்யும். அதை இழந்து விட்டதாக எண்ணி வருந்துகின்றாயா? அது இன்னும் சில நாட்களில் உன்னை வந்து சேரும். ஆனால் என் குழந்தை, நீயாக அதை இழந்து இருந்தால் பிரச்சனை வேறு. ஆனால் வேண்டுமென்றே அது உன்னை விட்டு சென்று இருந்தால் மீண்டும் உன்னை தேடி வரும் பொழுது எந்த காலத்திலும் அதை ஏற்றுக்கொள்ள துணிவ மாட்டாய். ஆனால் இதை ஒரு முடிவை மீண்டும் எடுப்பதற்கு நீண்ட நாட்கள் அதற்காக அதுதான் அது நான் சொல்வது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கு பொருந்தும். ஒரு உயிராக இருந்தால் உன் மீது அன்பு வைத்துவிட்டு அதன் பிறகு இதைவிட நமக்கு சிறப்பாக இன்னொன்று கிடைத்துவிட்டது என்று உன்னை விட்டு செல்கிறார்கள் என்றால் மீண்டும் ஒரு நாளும் அவர்களின் துணையை நீ தேடாதே. இது உன் வாழ்க்கையில் முழுமைக்கும் உனக்கு கேடுதான் விளைவிக்குமே தவிர மீண்டும் மீண்டும் இவர்கள் இதை முடிவை எடுக்கும் பொழுது உன் வாழ்க்கையை உனக்கு நரகமாக மாறிவிடும்.
ஒரு முறை ஒரு விஷயம் நடக்கும்பொழுது சற்றென்று அதில் நீ விழித்து கொள்ள வேண்டும். அந்த முறை உன் வாழ்க்கை உனக்கு தந்தது சரியென்று புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ மீண்டு வந்துவிட வேண்டும். நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் அதன் பிறகு நடக்கத் தொடங்கும். இத்தனை காலம் நடந்த தீமைக்கும் காரணம் என்ன என்பதனை நீ அதிலிருந்து புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று ஆராய்ந்து நீ பார்த்துவிட்டால் அதில் இருக்கின்ற நன்மைகள் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதனால் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யார் உனக்கு இப்படியெல்லாம் செய்ய துணிந்தார்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் என் குழந்தை எந்த ஒரு கெடுதலையும் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்பதனை தெளிந்து விடுவாய். இந்த varahi நான் உனக்கு தர காத்து கொண்டிருக்கின்றேன். நீ சந்தோஷமாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நான் நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.